அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய ராமநவமி நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் ராமபிரானை வழிபட்டு அனுமனையும் வழிபட்டு அவருடைய பரிபூர்ண அருளை நம்ம அனைவரும் பெற்று நம்ம குடும்ப சமேதராக நல்ல வளமான நலமான ஐஸ்வர்யமான வாழ்க்கையை அனைவரும் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நேற்றே வந்து நான் இந்த ராம நவமி நன்னாளில் நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் போட்டிருந்தேன். எல்லாருமே துளசி மாலை வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். துளசியை வந்து அவசியம் இன்னைக்கு உங்கள் பூஜை அறையில் வையுங்க. அதேமாரி முடிஞ்சவர்கள் ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதுங்க. நைவேத்தியமாக நீர்மோர் அல்லது பானகம் அல்லது ரெண்டே ரெண்டு வாழைப்பழமாவது உங்களுடைய பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு முன்பு வைத்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தையோ அல்லது ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படிங்கிற ராம தாரக மந்திரத்தையோ இன்னைக்கு நீங்க முடிந்தவரை உச்சரிங்க. நிச்சயம் நீங்கள் எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடைபெறக்கூடும். இன்னைக்கு இரவுக்குள்ளார நீங்க செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு, அதாவது இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், பல வருடங்களா நான் காத்திருக்கிறேன், ஆனா ஒன்றும் நான் நினைச்ச மாதிரி நடக்கல, அது எனக்கு வந்து கிடைக்காத எட்டாத கனியாக அது இருக்குது, இதுதான் எனக்கு மெயின், இது மட்டும் நடந்துடுச்சுன்னா என்னை விட சந்தோஷப்படுறவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு சில விஷயங்கள் நமக்கு இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்களை மனதுல நினைத்து இன்னைக்கு நம்ம அனுமனையும் ராமபிரானியும் வழிபாடு செய்ய போறோம். அதற்கு தேவையான பொருட்களை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒன்பது நல்ல நிலையில இருக்கக்கூடிய வெற்றிலை, அதுல மஞ்சள் போட்டு அந்த வெற்றிலையை கழுவிடுங்க. ஏன்னா கொடியிலிருந்து நம்ம எடுக்கும் போதோ அல்லது கடையிலிருந்து வாங்கிட்டு வரும்போதோ அதுல நிறைய அழுக்குகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கும். ஸோ வந்து நான் ஒன்பது நல்ல நிலையில இருக்கக்கூடிய வெற்றிலையை எடுத்திருக்கிறேன். காம்போட தான் இருக்குது. கூடவே இதை கட்டுறதுக்கு ஒரு நூல், அதையும் நான் மஞ்சள் நீரில் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் நிழலில் வந்து உலர்த்திடுங்க. அப்படி இல்லைன்னா துணியால் லைட்டாக தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் நிழலில் உலர்த்துனீங்கன்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே போயிடும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வெற்றிலை அப்படிங்கிறது இரண்டு சாரார் வந்து ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறாங்க. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வெற்றிலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதே போல வெற்றிலையை வைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு முழு வெற்றியை தான் பெற்றுத்தரும். சரிங்களா? ஒரு சின்ன கோயிலுக்கு போனீங்கனாலும் வெத்தலை பாக்கு பழம் எடுத்துக்கிட்டீங்களா, ஒருத்தவங்களை கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ண போறீங்கன்னாலும் வெத்தலை பாக்கு வச்சு தான் வந்து தாம்பூலம் வைப்பாங்க. அது வந்து மரியாதையின் நிமித்தமாக செய்வது. பட் ஆனால் அதை உள்ளார்ந்த கருத்து வந்து அந்த நிகழ்வு வெற்றியாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக.
சில பேர்லாம் ஒருத்தவங்கள சொல்லி காமிப்பாங்க, உனக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா உன்னை, அப்பதான் நீ வருவியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த வெத்தலை பாக்கு அப்படிங்கிறது அவ்வளோ வந்து ஒரு பெரிய விஷயம். நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்துல வெற்றிலை பாக்கு வைத்து ஒருத்தவங்களை போய் வீடு தேடி போய் அழைக்கிறோன்னா அது வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு விஷயமாக கருதப்படுது. அதனால தான் இறை வழிபாட்டுல வெற்றிலைக்கு அவ்வளவு பெரிய பலன் இருக்குது. வெற்றிலை மாலை, வெற்றிலை தீபம், என்ன செய்யலை வெற்றிலையில அவ்வளோ விஷயங்களை, நிறைய தாந்திரிக விஷயங்களுக்கு வெற்றிலையை பயன்படுத்துகிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு செய்யக்கூடியதுக்கு அடிப்படை பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தான். நிச்சயமாக அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. நான் முட்டை சாப்பிட்டேன் திரும்ப தலை குளிச்சுட்டு நான் செய்யலாமான்னு தயவு செஞ்சு யாருமே கேட்காதீங்க. அப்படி நீங்கள் கமெண்ட்ல கேட்டிங்கன்னா செய்யுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். செய்யக்கூடாது, பலன் தராது அப்படின்லாம் நம்ம முகத்தால் அடித்த மாதிரிலாம் பதில் தர முடியாது. பட் இருந்தாலும் தயவு செஞ்சு அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா செய்யாதீங்க. ஏன்னா இந்த ராம நவமி வந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சிறப்பான நவமி. அத மாதிரி கோகுலாஷ்டமினா வருஷத்துக்கு ஒரு நாள் தான், ராமநவமினா வருஷத்துக்கு ஒரு நாள் தான். ஸோ அந்த நாளில் அந்த திதிக்குரிய கடவுளை வழிபட்டு இந்த ஒரு சிறப்பான விஷயம் செய்யும் பொழுது நிச்சயமாக எல்லாமே நமக்கு கைக்கூடி வரும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா தொடச்சிட்டு ட்ரை பண்ணிட்டு காம்பையும் எடுத்துட்டு நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெற்றிலையெல்லாம் நல்லா நிழல்ல உலர்த்திட்டு காம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதில் ஒவ்வொரு வெற்றிலையிலையும் நம்ம என்ன எழுதியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் எழுதியிருக்கிறோம். ஸோ நான் வந்து ரெட் கலர் மார்க்கர் வந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் ரெட்டோ ப்ளூவோ க்ரீனோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு அது புரிஞ்சதுன்னா போதும். இதை நீங்கள் எழுதுகிற முறை தான் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமரலாம். உங்களுக்கு முன்பு இதெல்லாம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு தரை விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பக்கத்தில் ஒரு விரிப்பு, அதாவது ஒரு இருக்கை அமர்வதற்கு, அது மனையாக இருக்கலாம் அல்லது ஒரு சின்ன பாய் ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சிடுங்க. அது வந்து அதில் யாரும் அமரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ராமஜெயம் அப்படிங்கிற அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுதும் அல்லது எழுதும் பொழுதும் நமக்கு தெரியாமல் ஆஞ்சநேயர் அங்கு வந்து அமர்வார் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் அந்த நம்பிக்கையை நம்மளும் நம்பி நம் நமக்கு பக்கத்தில் ஒரு இருக்கையை நம்ம போடுவோம். ஏன்னா ராமஜெயம் எந்த இடத்துல உச்சரிக்கப்படுதோ அந்த இடத்துல நான் இருப்பேன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஆஞ்சநேயருக்காக ஒரு இருக்கையை போட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குது, என்ன கோரிக்கை இருக்குது, ஆனால் ஒன்றே ஒன்றுத்தை மட்டும்தான் நீங்கள் வேண்டிக்கணும். இப்போ கணவர் நான் ஒரு வேண்டுதல் பண்ணுறேன், மனைவி நான் ஒரு வேண்டுதல் பண்ணுறேன்னா கணவர் வந்து ஒன்பது வெற்றிலை, மனைவி ஒன்பது வெற்றிலை எடுத்துக்கலாம். ரெண்டு பேருமே ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி இப்போ கணவர் வந்து அவருடைய தொழில் லாபம் முன்னேற்றம் அப்படின்னு அதை நினச்சி செஞ்சால், மனைவி வந்து பையனுக்கு நல்ல வேலை, அல்லது பையன் மகனோட திருமணம், அல்லது மகளோட திருமணம், மகளோட காலேஜு சீட்டு அப்படின்னு அவங்க வந்து ஒரு தனி வேண்டுதல் வைக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு இருக்கை மட்டும் போட்டிங்கனாலே போதும். ஏன்னா அந்த நம்ம வீட்டுக்கு ஆஞ்சநேயர் வர்றதே பெரிய விஷயம். அதனால் அவர் வந்து அங்கே அமர்ந்து இந்த ராமஜெயத்தை நம்ம எழுதும் பொழுது நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி உண்மையாலுமே நம்ம பக்கத்தில் அவரும் வந்து உட்காந்து கேட்கிறார் நாம் எழுதுவதை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இந்த வேண்டுதலை நீங்கள் அவசியம் எழுதுங்க. இப்போ கட்ட தெரிந்தவர்கள், இப்போ பூ கட்ட தெரியும் அப்படிங்கிறவங்க நம்ம வந்து பூ கட்டலாம். பொதுவாகவே இந்த வெற்றிலை மாலை வந்து எப்படி கட்டுவாங்கன்னா ரெண்டு வெற்றிலை வைப்பாங்க, நடுவில் கொஞ்சம் பாக்கு வச்சு அதில் கட்டுவாங்க. இப்போ நம்ம கட்ட போகிறது அதை மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம வந்து இப்படி பின்னாடி மடித்து நம்ம ஒவ்வொரு வெற்றிலையாக இப்படியே வந்து ஜஸ்ட் இப்படி இப்படி கட்டிடலாம். கட்டிட்டு, ஏன்னா இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கோ அல்லது ராமர் படத்திற்கோ நம்ம போட போகிறோம். அதனால் ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்பது வெற்றிலையை இப்படி சுருட்டி இப்படி கட்டிட்டாலே நீங்கள் போதும். ஏன்னா இது வெயிலில் சீக்கிரமாக வாடிடும். நாளைக்கு இதை வந்து எடுத்து நம்ம கால்படாத இடத்துல அப்படியே போட்டுடலாம். ஒன்பது அப்படிங்கிறது குறைந்தபட்ச எண்ணிக்கை, உங்களோட விருப்பம். நீங்கள் அதிகமாக கட்டுறதுனாலும் இன்னைக்கு கட்டலாம், சரிங்களா? ஸோ இப்படியே சுருட்டி சுருட்டி நீங்கள் கட்டுறதுனா கட்டலாம். அப்படி இல்லை எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாது, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு தட்டில் இந்த ஒன்பது வெற்றிலையும் அழகாக வச்சு நடுவில் பூக்கள் வச்சு பெருமாள் படத்துக்கு முன்பு நீங்கள் இதை வச்சிடுங்க, அதுவே போதுமானது, சரிங்களா? ஸோ இதை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் நேரம்தான் இருக்குது, இன்றைக்கி மட்டும்தான் டைம் இருக்குது. அதுவும் சண்டே இன்னைக்கு நிறைய பேருக்கு இது போய் ரீச் ஆகணும்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். ஸோ எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் இதை பார்த்த கையோட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது எல்லாருக்குமே போய் சேருங்க. இவ்வளோதாங்க. நீங்கள் இதை மட்டும் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார செஞ்சீங்கனாலே போதும். நிச்சயமாக ராமரோட அருள், அனுமரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை அப்படியே அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடுங்க. முடிஞ்சால் நீங்கள் மஞ்சள் குங்குமம் கூட ஒவ்வொரு வெற்றிலையிலையும் வைக்கலாம். பூக்களை நடுவில் வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்களும் இதற்கு முன்பு அமர்ந்து மானசீகமாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தரும்படி ராமபிரான் கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் சில முக்கியமான சிறப்பான பதிவுகளை ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.